Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு கப் சோயா ஒரு முட்டையை வச்சு சூப்பரான ஒரு side dish recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சுடட்டும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு தண்ணி நல்லாவே சுட்டு வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு நான் சோயா எடுத்துருக்கிறேன். அதை நம்ம சுடுதண்ணிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்போ 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், சோயாலாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ எல்லா சோயாவையும் நம்ம எடுத்தாச்சு. இது அப்படியே ஒரு 2 மினிட்ஸுக்கு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் நல்லா பிழிஞ்சு ட்ரை ஆக்கி நம்ம எடுத்துடலாம். இப்போ தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. நான் ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சோயாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே கலந்து வர அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த முட்டை, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாமே சோயாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது, உடனே செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், அதனால் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அதில் ரிஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த டைமில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சோயா சங்க்ஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சோயா எல்லாமே நல்லா வெந்து வரணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த சோயா நல்லா அந்த எண்ணெயிலேயே வெந்து வரணும், அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் அந்த எண்ணெயிலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். சீரகம் சோம்பும் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
பாருங்க, இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. அடுத்து ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் பிரியாணிக்கெலாம் கட் பண்ணுவீங்களா அந்த மாதிரி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து உங்களுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு இஞ்சி பூண்டு வந்து அடியில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நான் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தக்காளி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டொமேட்டோ கெச்சப் கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த இஞ்சி பூண்டோட தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கி வரணும். அந்தளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நமக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மசாலாக்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி சோயாவில் சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்ககிட்ட சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக கொரியாண்டர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், முதலையே தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கலை, அந்த எண்ணெயிலேயே தான் நம்ம வதக்கி எடுக்கிறோம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சோயாலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் இதில் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்தா போதும். உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க, இது லைட்டாக அந்த மசாலா கோட்டிங் ஆகிறதுக்காக தான் அந்த 2 ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கியாச்சு.
பாருங்கள், தண்ணி ட்ரை ஆகி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம பொரித்து வச்சுருந்த சோயா எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவில் சோயா எல்லாமே கூட்டாகி சூப்பராக மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். இப்போ 3 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. இப்போ லைட்டாக ஒரு கிளறி கிளறி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீலில் சூப்பரான உங்களுக்கு சோயா எக் ஃப்ரை ரெடி ஆகிட்டு. தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்து கூட இந்த சோயாவை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை லஞ்ச் பாக்ஸ் கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். வேறு லெவலில் இருக்க இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.